பாபாவின் அற்புதம். இந்த கதை பாபா எப்படி ஒரு குழந்தையின் உயிரை காப்பாற்ற நெருப்பில் கையை விட்டார் என்பது பற்றியது. இது பாபாவின் கருணையையும் அவர் தன் பக்தர்களுக்காக படும் துயரத்தையும் விளக்குகிறது. சாய்பாபாவின் தியாகம், எரியும் நெருப்பும் ஈரமான மனமும். அது ஒரு மாலை நேரம். ஷீரடியில் உள்ள துவாரகாமயி மசூதியில் சாய்பாபா எப்போதும் போல தனது துணி புனித நெருப்பு முன்னால் அமர்ந்திருந்தார். அந்த நெருப்பை பராமரிப்பது பாபாவின் அன்றாட வழக்கம். பாபாவைச் சுற்றி பக்தர்கள் அமர்ந்து பாபாவின் அருளுரைகளை கேட்டுக்கொண்டிருந்தனர். திடீரென்று பாபாவின் முகத்தில் ஒரு பதற்றம் தெரிந்தது. யாரும் எதிர்பாராத விதமாக பாபா தன்னிடமிருந்த மரக்கட்டைகளை தள்ளிவிட்டு எரியும் அந்த பெரிய நெருப்பு குண்டத்திற்குள் தனது கையை திணித்தார். அங்கே இருந்த பக்தர்கள் அலறினார்கள். பாபா, என்ன செய்கிறீர்கள்? உங்கள் கை கருகிவிடும் என்று கத்தினார்கள். ஆனால் பாபா எதையும் கேட்கவில்லை. நெருப்பு அவரது கையை சுட்டுப் பொசுக்கியது. சிறிது நேரம் கழித்து அவர் கையை வெளியே எடுத்தார். கை கடுமையாக தீந்து போய் தோள்கள் உரிந்து காணப்பட்டது. பயந்து போன பக்தர்கள் பாபாவை நெருங்கி, ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டார்கள். பாபா மிக அமைதியாக வலியையும் பொருட்படுத்தாமல் சொன்னார். இங்கே கவனியுங்கள், வெகு தொலைவில் ஒரு கிராமத்தில் ஒரு கொல்லர் உலைக்களத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் மனைவி தனது குழந்தையை இடுப்பில் வைத்துக்கொண்டு அங்கே வந்தாள். கணவன் அழைத்த வேகத்தில் அவள் திரும்பிய போது இடுப்பிலிருந்த குழந்தை நழுவி எரியும் அந்த உலை நெருப்பிற்குள் விழுந்துவிட்டது. பாபா தொடர்ந்தார், அந்த குழந்தை நெருப்பில் விழுவதைக் கண்டதும் நான் உடனே என் கையை அங்கே நீட்டினேன். நான் கையை நீட்டியதால் அந்த குழந்தை நெருப்பின் மீது விழாமல் என் கையின் மீது விழுந்தது. குழந்தை காப்பாற்றப்பட்டது. குழந்தை தப்பியது, ஆனால் என் கை சுட்டுவிட்டது. என் பக்தர்களின் குழந்தைகள் நெருப்பில் விழும்போது நான் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? பாபாவின் கை மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டனர். ஆனால் பாபா எந்த மருந்தையும் ஏற்கவில்லை. அவர் அந்த புண்ணிற்கு தனது துணியிலிருந்து எடுத்த உதியை மட்டுமே பூசிக்கொண்டார். ஆச்சரியப்படும் விதமாக சில நாட்களில் அந்த புண் மறைந்தது. சில நாட்களுக்குப் பிறகு பாபா சொன்ன அதே கிராமத்தை சேர்ந்த அந்த பெற்றோர் பாபாவை தேடி ஷீரடிக்கு வந்தனர். அவர்கள் பாபாவின் காலில் விழுந்து கதறினார்கள். அவர்கள் சொன்ன செய்தி அங்கே இருந்தவர்களை உறைய வைத்தது. அன்று எங்கள் குழந்தை நெருப்பில் விழுந்தபோது ஏதோ ஒரு மர்மமான கரங்கள் குழந்தையை தாங்கி வெளியே எடுத்தன.
குழந்தைக்கு ஒரு சிறு காயம் கூட இல்லை. அது சாய்பாபாவின் கரம்தான் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். இந்த கதையின் நீதி: பாபா எப்போதும் சொல்வார், நீ என்னிடம் ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உன்னிடம் 10 அடி எடுத்து வைப்பேன். தன் பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் தான் அந்த துன்பத்தை தாங்கிக் கொண்டு அவர்களை காப்பார் என்பதற்கு இந்த அற்புதம் ஒரு சாட்சி.